அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் அவர்களுக்குரிய திட்டங்களை கொண்டு போய் சமமாக வழங்குவதற்கும் அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்கும் பாலமாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இந்த திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு காலை உணவு திட்டம் என்று அம்மக்களையும் குழந்தைகளையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. காலை உணவு திட்டம் குழந்தைகளுக்கு வெறும் கலவை சாதமாக மட்டுமே கிடைக்கிறது. அதிலும் செறிவூட்டப்பட்ட அரிசியை கொண்டு குழந்தைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி பிளாஸ்டிக் அரிசி என்று பலமுறை மக்களால் மேலிடத்தில் அவர்கள் புகார் கொடுத்தும் இதை இன்று வரை நிறுத்தப்படவில்லை. அந்த விஷத்தன்மையுள்ள உணவை குழந்தைகளுக்கும் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த மாபெரும் திராவிட மாடல் இன்றைக்கு பொய் வார்த்தை மட்டுமே மீண்டும் மீண்டும் மக்களிடத்தில் நம்ப வைத்து ஊடகங்கள் வழியாக விளம்பரம் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறது. பாடத்திட்டங்கள் என்னெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது, குழந்தைகளுக்குரிய சலுகைகள் முறைவரை இன்று வரை போய் சேரப்படவில்லை. எந்த மாற்றத்தை நீங்கள் மாற்றி அமைத்திருக்கிறீர்கள்? காலை உணவு திட்டம் மட்டுமே போதுமா? அல்லது நீங்கள் மாதம் 1000 ரூபாய் கொடுப்பதாக வெறும் பொய் வார்த்தைகளை மட்டுமே இன்று வரை செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? என்னென்ன திட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன, மாற்றி அமைத்திருக்கிறீர்கள் என்ற அந்த கோட்பாடுகளை வெளிப்படையாக ஊடகங்கள் வழியாக பட்டியலிட்டு காட்டுங்கள். குழந்தைகளுக்குரிய திட்டத்தை திருடி இன்றைக்கும் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் எத்தனை விளையாட்டு மைதானம் அமைத்திருக்கிறீர்கள்? எத்தனை பள்ளிக்கூடங்கள் புதிதாக கட்டியிருக்கிறீர்கள்? எத்தனை அரசு வழி பள்ளி வாகனங்கள் அமைத்து கொடுத்திருக்கிறீர்கள்? இன்றைக்கும் கால்நடையாக நெரிசலில் அரசு பேருந்தில் இன்றைக்கும் குழந்தைகள் பாதுகாப்பின்றி சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் டிஜிட்டல், இன்றைக்கு அனைத்துமே மாறிவிட்டது என்று. ஆனால் இன்றைக்கு எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாமல் இன்றைக்கு வெறும் கண் துடைப்பு மட்டுமே இந்த திராவிட மாடல் செய்து கொண்டிருக்கிறது. நீட் தேர்வை ரத்து செய்வதாக மிகப்பெரிய ஒரு பொய்யை கூறிக்கொண்டு ஆட்சி அமைத்தது. ஆனால் எத்தனை முறை இதற்காக போராட்டங்கள் நடைபெற்றது.
இதற்குரிய தீர்வை என்ன நீங்கள் வலியுறுத்தி மத்திய அரசிடம் கேட்டீர்கள்? இன்று வரை நீட்டை ரத்து செய்யப்பட வேண்டும், அது மட்டுமே இவர்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருந்தது. ஆனால் இன்று வரை எந்த ஒரு செயல்பாடும் செய்யப்படவில்லை. நீட் தேர்வு முழுமையாக இன்றைக்கு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அக்குழந்தைகளுக்கு ஏதாவது பாதுகாப்பாக நின்றிருக்கிறீர்களா? இன்றைக்கும் அக்குழந்தைகளை அச்சுறுத்தும் வகையில் நீட் தேர்வுக்கு முன்பு சோதனை இடுவதாக மிகப்பெரிய அளவில் மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த மத்திய அரசு. இன்றைக்கு நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கும் இன்றைக்கு மருத்துவக் கல்லூரியில் எத்தனை பேருக்கு நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கும் மாணவ செல்வங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது? அதிலும் நம்மளுடைய அரசு வழியில் படிக்கும் குழந்தைகளுக்கு 7.5% கொடுத்திருந்தாலும் முன்னுரிமை, முதன்மை முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். ஏழை எளிய குழந்தைகளுக்காக கொண்டு வரும் திட்டம் அவர்களுக்கு முழுமையாக போய் சேர்க்கப்பட வேண்டும். ஆனால் இன்று வரை கண் துடைப்பு மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ குழந்தைகள் அவர்களுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நீட் தேர்வு தமிழில் வினாத்தாள் இருக்கப்பட வேண்டும் என்று எத்தனை முறை நீங்கள் மத்திய அரசிடம் வேண்டுகோளாக இதை வைத்தீர்கள்? இன்றைக்கு தமிழ் பற்று மிகவும் இருப்பதாக இந்த திராவிட மாடல் பொய் வார்த்தைகளை மட்டுமே கூறிக்கொண்டிருக்கிறது. அரசு வழியில் படிக்கும் குழந்தைகளுக்கு தமிழ் பயில வேண்டும் என்று வலியுறுத்தும் நீங்கள்.